ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி என் பசங்களுடைய ஸ்கூல் வெக்கேஷன் லாஸ்ட் டேங்க. பசங்களுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் திறக்க போகுதுன்னு ரொம்ப மூட் அவுட்டாக இருந்தாங்க, ரொம்ப சேடாக இருந்தாங்க. சரி ஓகே வாடான்னு சொல்லிட்டு அவன் மூடை கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்காக பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பார்க்குக்கு போனோங்க. பார்க்கை பார்த்தோன்னே என்னமோ இது வரைக்கும் பார்க்காத மாதிரியே அப்படியே ஓடி போய் இதை அதை அதைன்னு எதில் உட்காரதுனே தெரிலங்க. அவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு நேரம் போய் ஊஞ்சல் ஆடுறான், ஒரு நேரம் சர்க்கஸ் இருக்கிறான், ஒரு நேரம் பாருங்கள் எக்ஸசைஸ் பண்ணிட்டுருக்கான். இவர் பெரிய பாடி பில்டரு, இவருக்கு வந்து எக்ஸசைஸ் இப்போ ரொம்ப முக்கியம். போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்காரு. நானும் அதெல்லாம் வேணாடா, ஒழுங்காக ரைடு எதாவது விளையாடுறான்னு சொன்னால் கேட்கல. அப்புறம் குடுகுடுன்னு இதுக்கு போனாங்க. எனக்கு இதில் அவன் ஏறினாலும் ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏய் இறங்குடா இறங்குடான்னு சொல்கிறேன், கேட்காம போயிட்டு இங்கே பாருங்கள் குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருக்கான். எதுக்கு இந்த வேலை? நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேங்க, வாடா போதும் விளையாண்டது போதும் வீட்டுக்கு போகலாம் வான்னு கூப்பிட்டா வரவே இல்லைங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவன் பின்னாடி சுற்றி சுற்றி எனக்கு டயர்ட் ஆயிடுச்சுங்க. அப்பா நீ என்னென்ன பண்ணிக்க போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், போய் நேராக நான் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தேங்க. இவன் கூட சுற்றி சுற்றி எனக்கு வேறு ஒரே தண்ணி தாகம். பக்கத்தில் பார்த்தா தண்ணி எதுவுமே இல்லை. சரி ஓகே நம்ம வீட்டுக்கு போகலாம் வாடான்னு கூப்பிட்டா, இரு இரு இதை முடிச்சுட்டு வரேன் அதை முடிச்சுட்டு வரேன்னு போயிட்டு அடுத்து அடுத்து ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருந்தான். இதில் வேறு டிமாண்டு, நான் என்னை வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து நீ எனக்கு எதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டு. சரி வா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி கூப்பிட்டேங்க. ஆனாலும் வர மாதிரி வரான், திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். அடுத்து பார்த்தா அடுத்தது ஒன்றுத்துல உட்காந்துட்டு பாருங்க குரங்கு மாதிரி வவ்வால் மாதிரிலாம் தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதுவே பயங்க, இவனை இவனை மாதிரி பார்க்குக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவான். சரி வாடா போதும் அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. அடுத்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு அதுலேயும் போனான். சரி எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி நீ வந்தால் தான் நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு என் கூட வந்தாங்க. சரி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனோம். எங்கள் சரவணா செல்வரத்னம் கிட்ட தான் எல்லா ஸ்நாக்ஸும் இருக்கும் வெரைட்டி. சரி நான் அங்கே போனேன். இன்றைக்கி சண்டேன்றதுனால ஷாப் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எந்த ஸ்நாக்ஸ் ஷாப்புமே இல்லை. சரி ஓகே வாடா வீட்டுக்கு போயிடலாம், ஸ்நாக்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு வேணும்னா. அப்புறம் பல்லாவரத்தில் நாங்கள் எப்போவுமே வந்து ஒரு ஹிந்திக்காரங்க ஷாப் ஒன்று இருக்கும், அங்கே நாங்கள் சாப்பிடுவோம். அங்கே கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய்ட்டு நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணால், இல்லை இல்லை நான் மெனு கார்டை பார்த்து தான் ஆர்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னமோ பெரிய எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஞானி மாதிரி மெனு கார்டு திறந்தாங்க. திறந்து பார்த்தா எதுவுமே தெரியல அவனுக்கு. பழையபடி வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எப்பவும் போல் காளான் ஃப்ரையை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. டேய் எனக்கு கொஞ்சம் குடுறான்னு சொன்னால் கேட்கவே இல்லைங்க. இல்லை இல்லை எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சூடு வாய் பற்றிக்குது. ஆனாலும் அவன் கேட்கலங்க. ஆனாலும் நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு சாப்பிட்டான். நமக்கும் கொடுக்காம நமக்கும் டெம்ட் ஆயிடுச்சு. சரி நம்மளும் எதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் சரின்னு பானிபூரி ஆர்டர் பண்ணால் அந்த பானிபூரியும் எனக்கு குடுறின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிட்டாங்க. ஒரு டீசென்சிக்காச்சும் ஒரு வந்து பானிபூரி வேணுமான்னு கூட கேட்கலங்க. எல்லாத்தையும் பபு கபுக்குன்னு அவனே எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. என்னடா இவன் இந்த மாதிரி பண்ணுறானே சொல்லி சரி சீக்கிரம் சாப்பிட்றா போகலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு சமாதானப்படுத்தி இவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோங்க. வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் எனக்கு போதும், நான் இது சாப்பிட்டதே போதும்னு சொல்லிட்டு சாப்பிடாம அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க இவன். இது இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னொரு வாட்டி இவனுக்கு பார்க்கு கூப்பிட்டு போக, அப்படி கூட்டிகிட்டு போனால் நமக்கு எவ்வளோ செலவு வைக்கிறான் பாருங்கள் இவன். வீட்டிலேருந்து ஃபோன் வரவே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். Thank you.